வந்து இந்த வேதம், இதிகாசம், புராணம், ஆகமம் இதெல்லாம் வந்து இந்தியாவில் தான் ஜனிச்சது, இந்தியாவில் தான் உருவானது, இந்தியாவில் தான் பெருசாக கொண்டாடப்படுது, இந்தியாவில் தான் கடைபிடிக்கப்படுது. இந்த இந்தியா அப்படிங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம பார்க்க இன்றைக்கி நம்ம நிறைய பேர் பேசுகிறோம், இந்தியாங்கிறதே ஒரு நாடு இல்லை, அது வந்து எல்லாம் தனித்தனியாக இருக்குது நம்ம வந்து அப்படின்னு நம்ம வந்து பேசுகிறோம். அப்புறம் தான் ஒன்றா சேர்த்தா, வெள்ளைக்காரை தான் சேர்த்தா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அதை நான் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுறேன். அந்த இந்தியாங்கிறது ஒரே தேசமாக இருந்திருக்கா? அதுக்கு வந்து இந்தியான்னு பேரே ரொம்ப பிற்காலத்தில் வந்த பேர். அதற்கு முன்னாடி பாரதம்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து நம்ம இது பார்க்குறோம், நம்ம மருது சகோதரர்கள் வந்து ஜம்பு தீப பிரகடனம் அப்படின்னு ஸ்ரீரங்கத்தில் வச்சு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து வேறு வேறு மாதிரி பெயர்கள் வருது. இந்த இந்தியா பற்றின அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வந்து சாஸ்திரத்தில், வேதத்தில், வேற எங்கேயாவது இதை பற்றி எப்படி ரெஃபர் பண்ணப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சு.
அதாவது இது லோகத்துக்கு விரோதமாக இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமை நீங்கள் கேட்டுவிட்டால் நான் சொல்லணும். நானாக எடுத்து சொன்னால் தப்பு. இந்த இந்தியாங்கிற வார்த்தையே முதல்ல தப்பு.
ம் ம்
இது வந்து சிந்து தேசம் தான் எல்லக்கூடும் நமக்கு.
ஆமாம்
சிந்துக்கு அன்னண்ட தேசம் இருக்கிற தேசங்கள்லாம் இந்தியா அல்லாத தேசம், பாரதம் இல்லாத தேசம். சிந்து நதியிலேருந்து ஆரம்பிச்சிலேருந்து நம்ம தேசம். அதனால சிந்து நதியின் இளம்னு அவர் பாடுறார் பாரதியார்.
ஆமாம் ஆமாம்
அந்த சிந்து நதிக்கு அண்ணண்ட இருக்கிறவா வேறு. அது அது சிந்து குஷ்ன்னு ஏதோ பேருன்னும், அந்த குஷ்ஷுன்னாக்கா கொலை பண்ணுறதுன்னு அர்த்தம்.
ம்
அந்த இதை தாண்டினா கொலை தான் ஆகிடும்னு சொல்லி ஏதோ இருக்குன்னு சொல்கிறா. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. அதுக்கு இன்னண்ட வரக்கூடிய தேசங்கள் தான் சிந்து தேசங்கிறத சில எஸ் எடுத்துவிட்டோம். இந்து, இந்து தேசம், இந்து தேசம்தான், இந்துக்கள் இல்லை. இந்த பாரத தேசத்துக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்திட்டங்களில் யார் கண்ட கடைபிடிக்கிறாளோ அவள் அந்த மதத்தில் சேர்ந்தவான்னு கொண்டு விட்டுட்டான். இந்த இதில் ஒரு கோட்பாட்டுக்குள்ளே தான் யாராக இருந்தாலும் சுதந்திரமாக இருக்க முடியாதுன்னு பிரம்ம வே உபனிஷத்தில் ஒரு இடத்துல இருக்குது. பீஷாஸ்மாத்வாத பவதே பீஷோதேதி சூரியன். ஒருத்தன் பயந்துன்னு தான் வேலை, சூரியன் பயந்துன்னு தான் உதிக்கிறான், அக்னி பயந்துன்னு தான் சுடுறது, காற்றும் பயந்துன்னு தான் வேலை செய்கிறது. யாருக்கும் பயம் இல்லாட்டா வேலை நடக்காதுன்னு உபநிஷத்தில் ஒரு இடத்த சொல்லுது. யாரும் கட்டுப்பட்டு கட்டுப்படாமல் யாருமே இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒவ்வொரு செல்ஃப் கார்டு ஏதோ சொல்கிறா, இங்கிலீஷை தெரியாது, இங்கிலீஷே தெரியாது எனக்கு சுத்தமாக. அதனால் எல்லாருக்கும் ஒரு இது இருக்கணும். இங்கே சிந்துங்கிற சப்தம் அதுலேருந்து வந்தது ஹிந்து. இந்த இந்த தேசத்துக்கு என்ன ஒரு பழக்க வழக்கங்கள் உண்டோ அதை வந்து மதம்னு வ உபயோகப்படுத்துகிறாளே தவிர வஸ்துதா இந்து மதம்ங்கிறது ஒரு இருக்கிறதாக எனக்கு தெரியல.
ஆமாம். அப்போ வந்து இந்த இந்தியாங்கிற பேர் அப்படி தான் பிறகு சிந்து, அதான் ஆமாம், சிந்தியா, ஹிந்தியா, இந்தியான்னு போயிட்டு வந்து நிற்கின்னு நான் பார்க்குறோம்.
இந்தியாங்கிறதே தப்பு, சிந்தியா தான் போயிடுத்து அப்படி வந்து நிற்கிறது.
இதற்கு முன்னாடி நமக்கு பாரதம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமா?
பாரதம் தான். நம்ம இந்த பிரம்ம வைவர்த்த புராணம் ஒரு புராணம் இருக்குது. இந்த பதினெட்டு புராணங்கள். இப்போ நான் அதை உபன்யாசம் பண்ணின்னு இருக்கேன். ஒரு நூறு ஸ்லோகத்துக்கு ஒரு தடவை பாரதம்னு வரும். இந்த பாரதத்தில் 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 ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் தடவையாவது அதில் பாரதம்னு சொல்லி, பாரதத்தில் வந்து பிறக்கணும், பாரதத்தில் இது பண்ணணும், பாரதத்தில் தான் இருக்கணும், பாரதம்னு ஒரு பாரதத்தில் தான் பிறக்கணும், பாரதத்தில் தான் வசிக்கணும், வெளியில் போகக்கூடாது அப்படின்லாம் அந்த புஸ்தகத்தில் இருக்குது. அதனால தான் பாரத தேசத்தை விட்டு வெளி தேசம் போகக்கூடாதுன்னு இங்கே கோட்பாடு இருக்குது.
ம்.
வெளிநாட்டுக்கு கடல் கடந்து யாரும் போகக்கூடாது, இங்கேயே தான் இருக்கணும்,
கடல்ல இருந்து போகக்கூடாது.
யாரானாலும் போகக்கூடாது. இந்த தேசக்கா
இது ஏதோ ஏதோ இந்த பிராமணால் மட்டும் போகக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க, அப்படி இல்லை.
தமிழால் நிச்சயமாக போகக்கூடாது.
ம்.
பாக்கி உள்ள வைசியால் போகலாம், வியாபாரத்துக்காக போகலாம்.
இது வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவங்க, அதாவது இந்த நாட்டுக்குள்ளே, பாரத நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு இது வந்து வெளியே போகும்.
இங்கேயே தான், வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, எல்லாம் இந்துக்குள்ளேயே தான் எல்லாம் வாழ்வே இங்கே.
ம்.
வைசியால் மாத்திரம் வியாபாரத்துக்காக அங்கேருந்து அங்கே கொண்டு போகிறதும் அங்கேயே இங்கே எடுத்துன்னு வர்றது வைசியாளுக்கு மாத்திரம் இது.
ம். நம்ம வந்து இந்த இந்தியா அப்படிங்கிற பேரும் இந்த இந்து மதம் அப்படிங்கிற பேரும் பின்னாடி வந்ததுன்னு சொன்னால் அது வந்து ஒரிஜினல் பேர் கிடையாது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
அப்படி ஒரு மதமும் இல்லை.
நீங்கள் ஆ அப்படி ஒரு மதம் இல்லை சொன்னீங்க. அப்போ நம்ம வந்து அதற்கு வந்து சனாதனம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குன்னு நம்ம வந்து சொல்கிறோம், நம்ம பார்க்குறோம். இப்போ சனாதனம்ங்கிறது வந்து இயற்பெயரா ஆகு பேரா? சனாதனம்னா அர்த்தம் நம்ம புரிஞ்சுட்டா அது எப்போதும் இருக்கிறது, அழிவில்லாதது, முடிவில்லாததுன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
அப்படிதான்
அப்போ வந்து அது ஒரு ஆகு பேராக சொல்லப்பட்டு எப்பயுமே இருப்பான், அந்த அவன் எப்பயுமே இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அவனுக்கு ஒரு பெயர் இருக்கணும்ல. அப்போ வந்து அவன் எப்பயுமே இருக்கிறவன் அப்படிங்கிறதே பேராக இருக்க முடியுமான்னு தெரியல. ஸோ இந்த சனாதனம், இந்த இந்து மதம்ங்கிறது பின்னாடி வந்த பேர், சனாதனம்னு அது சொல்லப்பட்டிருக்கு. சனாதனம் தான் அந்த மதத்துடைய பேராகவே இருந்திருக்கா, இல்லாட்டி வேறு பெயர்கள் இருந்திருக்கா?
மதத்துக்கு பேர் கிடையாது, இந்த மதத்துக்குன்னு தனி கிடையாது. சனாதனஹானா சனா அப்படின்னாலே எப்போதும் இருப்பதுன்னு அர்த்தம். இதுக்கு ஆரம்பம் கிடையாது, அந்தியமும் கிடையாது. என்ன எத்தனை கோடி வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சதுன்னு தெரியாது, தொடர்ந்து தொடர்ந்து வந்துன்னு இருக்கு. அதாவது அப்பா பையன், அப்பா அப்பா சொன்னதை பையன் கேட்கணும் அப்படிங்கிறது என்றைக்கு ஆரம்பிச்சதுன்னு கணக்குண்டா? எத்தனை அப்பா இருந்தாலும் அவளுக்கு புள்ள சொன்னாங்க, புள்ள சொன்ன பிரம்மாலேருந்து வச்சுக்கோங்க வேணாம். அது பிரம்மா சொன்னதை நாரதர் கேட்டார், கேட்க மாட்டேன்னு சொன்னால் தப்பாச்சு. அப்புறம் பிரம்மா நீ போய் ப பரமேஸ்வரன்ட்ட போய் வந்து நான் உனக்கு மந்திரோபதேசம் பண்ணக்கூடாது, நீ அவர்கிட்ட போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் பிரம்மா பரமே நாரதர் வந்து பரமேஸ்வரன்ட்ட போய் ம மந்திரத்தை உபதேசம் பண்ணிட்டு வந்து நாராயண மகர்ஷிகிட்ட போனார்னு கதை இப்போ நான் வாசிச்சுன்னு இருக்கிற க புராணத்தில் வருது. அதனால் ஒருத்தர் ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கறது, இதை நடைமுறைப்படுத்துறதுங்கிறது எத்தனையோ காலமாக எது இருந்து என்ன தர்மங்கள், சனாதனம் தர்மம் தான் சனாதனத்தை அட்ஜ சனாதனங்கிறது அட்ஜெக்டிவ், தர்மங்கிறது நவுன். சனாதனாங்கிட்ட போட்டுட்டு வேறு ஒன்று சொல்லணும்.
ம் ம் சனாதன தர்மம் அப்படி சொல்லி.
ஆமாம், சனாதன தர்மம், சனாதன க பழக்கங்கள், சனா இன்னும் அது அது சனாதனம் ஒரு அட்ஜெக்டிவ். ரொம்ப இது ரொம்ப நாளாக வந்துன்னு இருக்கிற என்ன
ஆ தர்மம்.
தர்மம் அதர்மம் ஏதோ ஒன்றும், அதுக்கு அப்புறம் அதுக்கு ஒரு சொல் இருக்குது, அந்த சொல்லை சேர்த்துக்க வேண்டியது.
ம்.
அப்போ நம்ம வந்து இந்த சைவம், சாக்தம், காணபத்தியம், கௌமாரம், சௌரம் அப்படிலாம் சொல்கிறோமே, இது வந்து சமயங்கள்.
இவெல்லாம் அந்தந்த தேவதை அந்தந்த தேவதையை பிரதானமாக வச்சு பண்ணுற. இப்போ மகாராஷ்டிரான்னாக்கா மகாகணபதியை பிரதானமாக வச்சு ஆராதிக்கிற தேசம் அது. இங்கே இந்த மகா ஸ்ரீரங்கம்னா விஷ்ணுவை பிரதானமாக வச்சுக்க ஆராதிக்கிற தெய்வம். கும்பேஸ்வர கும்பகோணம்னாக்கா கும்ப கும்ப கும்பேஸ்வர பிரதானமாக வச்சு பண்ணுறது. அது மாதிரி அந்தந்த தெய்வத்தை எங்கே ஆறு ஆறு முருகன், கணபதி, சூரியன், சக்தி, மகாவிஷ்ணு, சிவன், இந்த ஆறு பேர் தானே. ஆறு ஆறுக்கு அங்கங்கே உள்ள வாழ அவளை பிரதானமாக வச்சு அதுக்காக ஒரு தந்திரம். அவர் வந்து எது இவர்
அதை வந்து நம்ம சமயங்கள்னு புரிஞ்சுக்கலாமா? இப்போ வந்து சனாதன தர்மம், சனாதன அதான் சதா சனாதன தர்மம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக இருக்குது, அது எப்பயும் உள்ளதாக இருக்குது.
சமயம் சமயம் சம அது வேறு, சனாதனம் வேறு, சமயம் வேறு. ஆமாம் ஆமாம். எல்லாரும் ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டிய வழியை தனிப்பட்ட வாழ்க்கை, கவர்மெண்ட் எந்த சட்டம், இந்த தமிழ் இந்த பாரத தேச சட்டமாகட்டும், அமெரிக்க சட்டமாக, ஐரோப்பிய பிரபஞ்சத்தை எங்கே வேணால் சட்ட புஸ்தகம் இருக்கலாம். ஆனால் தனி மனிதன் இப்படி தான் வாழணுங்கிறதுக்கு சட்ட புஸ்தகம் கிடையாது. பா நம்ம பாரத தேசத்தில் இருக்குது. அதான் விசேஷம்.
ம்
நம்ம தேசத்துக்கு உள்ள விசேஷமே நாம் எப்படி வாழ, ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டிய முறை. காத்தால் நாலரை மணிக்கு எழுந்துக்கணும், ராத்திரி பத்து மணிக்கு படுத்துக்கணும்னு ஒவ்வொரு டைம் போட்டு கொடுத்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒவ்வொரு வேலையை செய்ய சொல்லி சொல்லியிருக்கா.
ஒவ்வொரு நாளிகைக்கு
ஒன்றரை மணி நேரம் டைம் ஒவ்வொரு, அதாவது கார்த்தால் நாலரைக்கு எழுந்துக்கணும், நாலரை டு ஆறு, நாலரை டு எழுந்து எழுந்தவுடனே கை கால் அலம்பிக்கணும், இது பண்ணி சௌச்சம் பண்ணிக்கணும், பல்லு தேய்க்கணும்.
ம் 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 ஆறு மணிக்கு என்ன ஆ
பல்லு தேய்க்கும் போது நின்றுட்டு தேய்க்கணுமா, உட்காந்து தேய்க்கணுமா, இடது பக்கம் துப்பணும், வலது பக்கம் துப்பணும், நின்றுட்டு துப்பலாமா கூடாதா? அது மாதிரி வந்து லெட்ரின் போகும்போது நின்றுட்டு போகலாமா போகக்கூடாதா, நின்று போனால் பார்ப்போம், இடது போகணும் உட்காந்து தான் போகணும், இப்படி தான் கொஞ்சி விட்டுன்னு தான் போகணும். பத்த பல்லு தேய்ச்சா குச்சியை வச்சுருந்தா பன்னெண்டு அங்குள் நீள குச்சியை தான் வச்சுக்கணும், ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்காத, பேஸ்ட்டு போட்டு தேய்க்காத. இது எத்தனை எந்தெந்த குச்சி எடுத்துக்கலாம், எந்தெந்த குச்சி கூடாது. முள் குச்சியை நீங்கள் இன்னும் இன்னும் உத்தர பாரதத்தெல்லாம் போனால் குச்சி வச்சு தான் பல் தேய்ப்பா.
ஆமாம். இல்லை, நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் இன்னும் பழக்கம் இருக்குது, இருக்குது.
ஆனால் அதை அது இருக்கலாம், ஆனால் கிராமத்தில் இருக்கும், வெளியில் இருக்காது.
ஆமாம் ஆமாம், கிராமங்களில்
அங்கே வந்து ஸ்டேஷன்லேயே வைப்போம்.
நமக்கு தான் ஆளும் வேலும் பல்லு குருதின்னு இருக்கே.
இதுக்கு இது மாதிரி நூறு நூ முப்பது நாற்பது குச்சி சொல்லியிருக்கா. இந்த இதில் எதை வேணால் முள்ளு குச்சி மாத்திரம் கூடாது.
ம் ம் ம்
இந்த மாதிரி ஆரம்பித்து ஆறுலேருந்து ஏழரை வரலையும் காவேரியில் போய் தான் ஸ்நானம் பண்ணணும். பாத்ரூம் ஸ்நானம் பண்ணக்கூடாது. நதியிலேயோ குளத்துலேயோ அருவியிலேயோ ஸ்நானம் பண்ணணும். அதுதான் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதுதான் அறிவியல். அது எதெல்லாம் சரியே வந்து இதை செய்ய இதை செய்யின்னு சொல்கிறாலோ இதுக்கு நேர்மாறாக செஞ்சால் வியாதியை கொடுக்கும்னு அர்த்தம்.
ம் ம்.
அப்படி ஸ்நானம் பண்ணிவிட்டு அங்கேயே இப்போ வந்து சூரியனை கும்பிட்டு, இன்றைக்கும் பிராமணர் அப்ரா பிராமணர் இல்லாத எல்லாரையும் சூரியனை உபாசிக்காத ஆற்றுக்கு வர மாட்டான். இன்றைக்கும் நீங்கள் காவேரியில் ஸ்நானம் பண்ணால் போகிறோம், எல்லா மற்ற ஜாதி மதக்காராலும் அதை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து வந்து
ம். உங்கள் ஊரில் காவேரி இருக்குது, குளிச்சுக்கலாம். எங்கள் ஊரில் காவேரி இல்லையே எனக்குன்னு.
குளத்தில் ஸ்நானம் பண்ணோம், கிணத்துல பண்ணலாம்.
ம். கிணத்துல போகணும். ம்.
டேங்கெல்லாம் கூட சொல்லலை.
ம்.
டேங்கில் ஸ்நானம் பண்ணாக்க மறுநாளைக்கு சளி பிடிக்கும், நட நடைமுறை சிக்கல்.
ம். ம். கிணறு இருக்கிற இடத்துல தான் போகணும். இந்த மாதிரி எல்லா
அப்படி ஒரு வேளை நீங்கள் அந்த அந்த இதில் ஸ்நானம் பண்ண முடியாது வந்ததுன்னா அதுக்கு ஒரு வழி சொல்லி கொடுத்துருக்கா. அந்த டேங்கில் இதில் ஸ்நானம் பண்ணணுன்னா ஒரு துளசியும் ஒரு நெல்லிக்காயும் அதுக்குள்ளே போட்டு அது கங்காஜலமாக மாறிவிடும் அப்படின்னு ஒரு இது ஸ்காந்தத்தை
ம். அதுக்கு வந்து அது பியூரிஃபையிங் கெப்பாசிட்டி அதுக்கு இருக்குதா நெல்லிக்காய்க்கு?
இருக்கோ என்னவோ தெரியல. அது அதான் அதான் அறிவியல்.
ம்.
அது போட்டால் என்ன ஆகுங்கிறத நீ இல்லைன்னா அதாவது
உங்களுக்கு தெரியாத அறிவெல்லாம் நீங்கள் நீங்கள் இந்த இரும்பை தங்கமாக்குற வித்தியை நீங்கள் சொல்வலே.
<laughs> அதாவது இது ஆராய்ச்சியாளர்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி இது சரிதான் ஒத்துப்பா.
ம்.
ஏன்னா அவ சொல்லிட்டா இல்லையா, ரிஷிகள்லாம் சொல்ல நாம
நாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இல்லை, நமக்கு வந்து சொல்லியிருக்கா செய் சொ சொன்ன செஞ்சால் போதும்.
சொன்னத்தை சொன்னத்தை செஞ்சால் போகிறோம், சொன்னத்தை செஞ்சால். இப்போ சுக்குருக்கு சாப்பிட்டு அஜீரணம் ஆச்சுன்னு சுக்கு குடிங்கிற, சுக்கு ஜலம் குடித்தா ஜீரணம் ஆகிடும்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இது சுக்கு குடித்தா வருமா?
டோர் don't reinvent த வீல்னு சொல்லுவாள். அதாவது சக்கரை வந்து ஏற்கனவே இருக்குது, அதை போய் திரும்ப திரும்ப கண்டுபிடிச்சிருக்கா, எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சிருவா.
ஆமாம், அவ்வளோதான். அந்த மாதிரி உள்ளது தான் வந்து
எனக்கு அதுதான் தொடர்ச்சியாக நான் கேட்க வந்தது. நம்ம வந்து இந்து மதம் அப்படின்னா நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறவா பார்த்தீங்கன்னா, இந்த சனாதன தர்மத்தை பற்றி விமர்சனம் வைக்கிறவா பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு மூட நம்பிக்கைகள் நிறைஞ்ச ஒரு மதம். அதில் வந்து நிறைய வந்து ஏன் என்னன்னே தெரியாமல் இருக்குது, அறிவியலுக்கு விரோதமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து அது விமர்சனங்கள் வைக்கிறார். சயின்டிஃபிக்காக சனாதனம் வந்து ஒரு ப்ரூஃப் பண்ணும்படியாக, எஸ்டாப்ளிஷ் பண்ணும்படியாக அது வந்து
நூறு பர்சன்ட் சத்து சத்தியம். அவா புரியா அறியாமை. அவ ஏன்னு கேட்டால் முழு புஸ்தகத்தை முதல் அட்டையிலேருந்து கடைசி அட்டை வரலையும் வாசிக்கணும். அரை அட்டை வாசிச்சுட்டு பார்க்கணும். நீங்கள் ஒருத்தர் இப்போ இப்போ எதிர்கட்சியே சில பேர் இது இந்த வேதம் இல்லை தெய்வம் இல்லை வே தே இப்போ பாருங்க, வேக்கு மேலே கொ கொம்பு போட்டால் வேதம், அந்த தே தூக்கு தாவை தூக்கி கழுவிட்ட கொம்பு போட்டால் தேவன். வேதம் வேறு இல்லை, தெய்வம் இல்லை. இந்த ரெண்டும் எதுக்கிறவா லோகத்தில் இருக்கா. அவளும் கூட ஒரு புஸ்தகத்தை ஒரு அட்டையை தான் பார்த்துருப்பா. நூறு அட்டை புஸ்தகம் இருக்குது, நூறு அட்டையும் பார்த்துருக்கலாம். எல்லா புஸ்தகங்களையும் தெரியுமா? எல்லா புஸ்தகமும் படிச்சுட்டு அவள் கேள்வி கேட்டால் அப்பா அது இதுதான் சரின்னு அவளே சொல்ல ஆரம்பிச்சுடுவாள். அவள் எல்லா புஸ்தகத்தையும் பார்க்கல சார். உங்களை எதுக்கிறதுக்காக என்ன புஸ்தகம் வேணுமோ அந்த பக்கம் மாத்திரம் அவளுக்கு தெரியும்.
ம்
அது எதையுமே நல்ல இப்போ கோர்ட்டில் வக்கீல் வாதாடுறான், அதை கொ இது கொலை இல்லைன்னு சொல்கிறவனும் வக்கீல் தான், கொலைன்னு சொல்கிறவனும் வாக்கியம்தான்.
அவருக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணுமோ அதை எடுத்துப்பார்.
அந்த மாதிரி அவ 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 பக்கத்துக்கு சாதகமாக அந்த வாக்கியத்தை சாதகமாக அந்த வாக்கியத்தை சொல்கிறா, இவாளுக்கிட்ட பாதகமாக சொல்ல போகிறா.
இல்லை, இது வந்து ஒரு அறிவியல் பூர்வமான
ஒத்துக்க முடியும். எதை சொன்னாலும் நிரூபணம் பண்ணலாம், சத்தியம். வேதமோ சாஸ்திரங்களோ ஜனங்களுக்கு நல்லதுக்காக சொல்லியிருக்க. ஜனங்கள் ஒன்றே ஒன்றும் இந்த இன்றைய தினம் மாதிரி காசுக்காகவோ இதனால் பலங்களை எதிர்பார்த்தோ லாபம் இதுலேருந்து எத்தனை கோடி எனக்கு வரும், நான் அது அங்கே அந்த அத்த அங்கே அத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணேன், இந்த லட்சம் கோடி, இங்கே மூணு லட்சம் கோடி, ஐம்பது ஐம்பது லட்சம் கோடி சம்பாதிக்கிறதுக்காக ஒன்றும் வேலை செய்யலவா? சோறு இல்லையே, தண்ணி இல்லாமல் ப இலையும் பச்சலையும் தின்னுண்டு காட்டில் ஒரு விதமாக கொசுக்கடி பாம்பு கடியில் நடுப்புற உட்காண்டு புஸ்தகத்தை எழுதி வச்சா நாம் நன்னா இருக்கணும் தான் சுவாமி அவள் எழுதியிருக்கா. அவளுக்கு என்ன லாபம்? நீங்கள் வீணாக போடுறதுல அவள் லாபம். நீங்கள் இப்போ லோகத்தில் இருக்கிற அத்தனை ஜனங்களும் நன்னா இருக்கணும்னு பாடுபட்டவர்கள் ரிஷி, தாடிஸ் ரிஷிகள்லாம் இல்லையா? அவள் இதனால் லாபத்தை எழுதி பாரதி புஸ்தகம் எழுதினான்னா அவனுக்கு என்ன லாபம்? சிரமப்பட்டு சத்தம். அதனால் உலகம் முழுக்க நன்னா இருக்கிறதுக்காக எழுதின புஸ்தகங்கள், வேதங்கள், சாஸ்திரங்கள் முழுக்க வாசிச்சு பார்க்கணும். ஒரு அட்டையை பார்த்து அர்த்த தீர்மானம் பண்ணணும்.
நம்ம வந்து இதில் பார்க்குறோம், யோகா உள்பட பல விஷயங்கள் நமக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்
மந்திரம் மட்டும் இல்லை, தந்திரம் மட்டும் இல்லை, யந்திரம் மட்டும் இல்லை, இந்த மாதிரியான ப்ராக்டிசஸும் நம்ம வந்து இருக்குன்னு பார்க்குறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது வந்து அறிவியல் பூர்வமாக எஸ்டாப்ளிஷ் பண்ணப்போ வந்து இப்போ இன்றைக்கி ஆயுர்வேதாலேயே நிறையா நான் என்ன பார்க்குறேன், அலோபதி இங்கிலீஷ் மெடிசின் வந்து உலகம் முழுக்க ஏற்றுக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலேயே உருவான சித்த வைத்தியமோ அல்லது நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஆயுர்வேத்தியமோ அதெல்லாம் வந்து பார்த்தா சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் கிடையாது அப்படின்னு சொல்கிறேன். இந்த இந்த ஒரு கவுண்டர் பாயிண்ட் வச்சுட்டு இது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்களா, ப்ரூவ் பண்ணீங்களா அப்படின்னு, இந்த லேபில் வச்சு ப்ரூவ் பண்ணீங்களா, அனிமல் டெஸ்ட் பண்ணீங்களா, அதாவது ஹியூமன் டெஸ்ட் பண்ணீங்களா அப்படின்னு இந்த மாதிரி கேள்வி வருது இல்லையா? அதை மாதிரி நமக்கு வந்து இந்த சனாதன தர்மம்ல சொல்லப்படுற விஷயங்கள் அறிவியல் பூர்வமானவை, அது காலாகாலத்துக்கும் ஏற்கத்தக்கவை, இது வந்து தப்பு அபத்தம் பொய்ன்னு எங்கேயும் ப்ரூவ் பண்ண முடியாது அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது இருக்குதாங்க.
சாஸ்திரம் முழுக்க சத்தியம் சுவாமி. அவா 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 வந்து இதை வேறு வேலை கிடையாது அவளுக்கு. இப்போ நமக்கு நமக்கும் வெளிநாட்டுக்காராலும் கொஞ்சம் வித்தியாசம்.
ம்
நமக்கு கார்த்தால் ஏன் ஏன் நம்ம கடமைகள்னு கோவிலுக்கு போகிறது வருது, சுவாமி பார்க்குறது, நல்ல காரியங்கள் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, ஒருத்தருக்கு பரசேவை இன்னொருத்தருக்கு பரோபகாரம் பண்ணுறது, மரம் நடுறது, இந்த மாதிரி எல்லா காரியங்களும் ஒவ்வொருத்தரும் பிராமண வேதம் சொல்கிறது, இந்த மாதிரி காரியங்களை பார்த்துன்னு தான் பொதுச்சேவைக்கு போக முடியும்.
ம் ம்
அவளுக்கு வேறு வேலை கிடையாது, சாப்பிட்றது தூங்குறது, புரியல. அவள் என்னெல்லாம் நினைக்கிறாளோ அது மாதிரி அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். அவள் எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துட வேண்டியது. அவள் பிராண்டி வேணால் பிராண்டி வாங்கி கொடுக்குறது. அவள் என்னெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இதை பற்றி எழுதுங்கிறா. இங்கேயும் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணால் கோட்டி ஆராய்ச்சி பண்ணிவிடலாம். ஒன்றும் இதை சொன்னது வந்து பிராம் பகவான் சொல்லியிருக்கார். பன்னெண்டு புஸ்தகம் எழுதி இப்போ தான் வந்து வாச வாச கேட்குறா. ஒரு கதை, குட்டி கதை சொல்லாமா?
அடி அவசியம் சொல்லணும்.
அதாவது நாரதருக்கு சாபம் கொடுத்துட்றார். நாரதர் சாபத்தில் ஏதோ அவர் கந்தர்வனாக பிறக்கிறார். அவனுடைய பத்திக்கு மாலதினும் பேர். அவன் இப்போ புருஷன் வந்து காலமாயிடுறான். காலமாடுறவொன்னையும் அவளுக்கு ஆயுசு பாக்கி கொஞ்சம் வருஷம் இருக்குது. இந்த நிலையில் அவளுக்கு அப்புறம் மரணம் வந்துடுறது. யாரும் சாபம் கொடுத்து இவன் சாகட்டும்னு சொல்லி. அப்போ அவள் சொல்கிறா, பாக்கி உள்ள ஆயுசு முழுக்க இவர் இருக்கணும். இவர் ஷா இல்லாத இவர் பிராணம் போச்சுன்னா தேவதைகள் அத்தனை பேருக்கு நான் சாபம் கொடுத்துருவேன், நான் பதிவிரத்தை நான் சாபம் கொடுத்துருவேன். சாபம்னு பிரம்மன் எல்லாரும் மகா நாராயணன்ட்ட போய் கேட்குறார். நாராயணனும் அங்கே ஒருத்தர் நான் அசரீரி வாக்கு சொல்கிறது, ஹரியை வந்து காப்பாற்றுவார், எல்லோரும் அவள்கிட்ட போங்கன்னு. அவன் கங்கை நதிக்கரையில் உட்காந்து உட்காண்டிருக்கா, அந்த சரீரத்தை போட்டுன்னு அழுதுண்டு உட்காண்டிருக்கா. இவ இவ போகிறா. அதுக்கப்புறம் அந்த பிராமணா பிரம்ம மகாவிஷ்ணு ஒரு பிரம்மச்சாரி வேஷம் போட்டுன்னு அங்கே வரார். வந்துட்டு என்னம்மா வேணும்னா இது மாதிரி ஆயிடுத்து, இவளை ஒரு உயிர் பிழைக்கணும், அதுக்காகத்தான் நான் முயற்சிச்சுட்டுருக்கேன். அவள் போயிட்டால் அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, காலம் வயசாகலை, அதுக்கு மரண காலம் வந்து போனால் தப்பு இல்லை, அல்ப வயசாக போகக்கூடாது அப்படிங்கிறார். அப்போ அபமிருத்யு ஆகக்கூடாது, காலமிருத்யு ஆகலாம், அபமிருத்யு ஆகக்கூடாது. என்னை பிறந்தவன் அத்தனை சாத்தான் போகிறான். ஆனால் முன்னாடி இல்லை ரோட்டை அடித்து செத்து போனான், பஸ் அடித்து பஸ் அடித்து செத்து போகிறதுங்களா இப்போ தான். அந்த நாளில் பஸ்ஸே கிடையாது, வண்டியில் வேணால் அடிச்சாகலாம். அந்த மாதிரி போகக்கூடாது. அவ அதனால் அவர் உயிர் மீண்டு அது என்ன பண்ண போகிறதுன்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறார், இவருக்கு என்ன வியாதி வந்து போய் செத்து போனான்னு சொல்லி எனக்கு வியாதியை பற்றி முழுக்க தெரியுங்கிறார். நீங்கள் தான் சொல்லணுங்கிற அவ. உடனே நீள ஆரம்பிக்கிறார். தன்வந்திரி சாஸ்திரம் பண்ணி பன்னெண்டு பேர் சொல்லி பன்னெண்டு மகர்ஷிகள் இந்த ஆயுர்வேதத்துக்கு புஸ்தகம் எழுதினாள் அப்படின்னு சொல்லி நாரத கருட புராணம், கருட புராணம்னா எல்லாரும் நினச்சிருக்கா ஆஃப்டர் டெத்து உள்ள சமாச்சாரம்னு நினச்சிருக்கா, அதுதான் இல்லை. அத்தனையும் வைத்தியம், சகல வைத்தியங்கள் சொல்ற. ஆணும் பெண்ணும் இந்த தம்பதிகள்லாம் இந்த நாளில் பிரிஞ்சு பிரிஞ்சு போகிறாளே, பிரியாத இருக்கிறதுக்கு சில மந்திரங்கள், சில தந்திரங்கள் இருக்குது. மந்திரம் எல்லாரும் உபாசிக்க முடியாது. தந்திரங்களை எல்லா மனுஷர்களும் இந்த தந்திரத்தை பண்ணால் நாமே சொல்லி பல பேர் சேர்ந்துருக்க ஆண் பெண்கள் கிரியை சரி, ஆமாம், அது சில ரகசியமாக சொல்லியிருக்கா.
தந்திரங்கள்னா கிரியை, சில செயல், ஆக்ஷன்.